இந்த கத்திரிச்சி போட்டு எட்டு மாதம் ஆச்சு. இதே முத முத ஒன்று ஒட்டு நாற்று வாங்கி வந்து இது சுண்டைக்காயில் ஒட்டு கட்டினது நாற்று சுண்டா செடியில்.
ஓகே. ஆ,
இது எட்டு மாதம் ஆச்சு. இது நான் ஊண்டி எட்டு மாதம் வருமானம் எடுத்துக்கிறேன். எட் எட்டு மாதம் ஊடை வந்து இது வந்து ஊடு பயிராக போட்டிருந்தேன்.
அப்புறம் எதுக்கு வாழை போட்டீங்க?
ஆறு அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கேன். ஊடு பயிராக போட்டோம்னா வாழையும் போட்டிருக்கேன். இந்த வாழையும் நல்லா வந்துருச்சு. வாழை பாறை எவ்வளோ உயரமாக இருக்குது, நல்லா தான் வந்துருச்சு.
இது என்ன ரகம்?
இது வந்து பூன் வாழை. கத்திரி வந்து சுண்டைக்காயில் ஒட்டு கட்டின சிம்ரன் கத்திரி.
இது ஓகே.
ஆமாம் ஆமாம். ஆனால் இது வந்து எட்டு மாதம் காய்ச்சிக்கு இன்னும் நாலஞ்சு மாதத்துக்கு நான் காய்க்கும்.
ஸோ கா இது முடிஞ்சோடனே வாழைக்கு
வா வாழைக்கு அப்படியே உரமாக தோண்டி போச்சு விட்ருவோம். இது நல்லா செடி பூ காய்ச்சி காயுமா இருக்கா? இந்த மாதிரி எவ்வளோ காய் பிடிச்சிங்க பாரு. ஒவ்வொரு காயும் இப்பயும் இன்னும் மூணு நாள் ஆகுது காய் பிடுங்கி.
மூணு நாள் தான் ஆகுது இப்போ காய் போடு.
மூணு நாள் ஆகுது காய் பிடுங்கி பாரு. காய் எப்படி காய் இருக்குன்னு பாரு. காய் இப்படி பிடுங்கி மூணு நாள் தான் ஆகுது. காய் பிஞ்சு காய் எப்படி நல்லா இருக்கு.
இதெல்லாம் நான் நாளைக்கு பிடுங்காம நாளைக்கு வச்சு பிடுங்கலாமா?
அதாவது வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பிடுங்குறோம். மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு காய் பிடுங்குறோம். நல்லா இருக்குது காய், நல்லா வருது, வர வருது. இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வாழையை விட்டு அப்படியே உள்ளே தோண்டி போச்சுட்டோம். வாழைக்கு உரமாய்க்கிறது. வாழைக்கு நல்ல உரம் இது.